ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஸோ இன்றைக்கி ஒரு குட்டி அப்டேட் பார்க்கலாமா? நம்மளுடைய கிருஷ்ணா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுடைய வீக்காவை பற்றி நிறைய பேசியிருந்தாரு. அண்ட் வந்து செட்டில் வந்து எப்படி ஜாயின் பண்ணாங்க, அப்புறம் வந்து செட்டில் யார் கூட க்ளோஸு, அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தாங்க. இது இன்னொரு சேனலில் போட்டிருக்கிறதுனால ஃபுல் இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் ஒரு ஜஸ்ட் ஹிண்ட் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஸோ விஜயும் வந்து காவேரியும் வீக்காவை வந்து மேடம் சார் தான் அட்ரஸ் பண்ணுவாராம். அவங்க ரெண்டு பேருமே அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக சொல்லியிருந்தாங்க. அண்ட் நான் வந்து விஜயை பார்க்கும்போது நீங்கள் யாஷ் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் வந்து சிரிச்சாரு. அவர் வந்து ஏங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படத்தில் ஏதாவது பண்ணீங்கன்னா என்னை வந்து அதில் ஒரு சைடு ஆர்டிஸ்டாக கூப்பிட்டுக்கோங்க அப்படின்லாம் வந்து சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் வந்து தாத்தாவும் விஜயும் செட்டிலையுமே ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்களாம். ரெண்டு பேரும் வந்து பாடிக்கிட்டு ஜாமிங் பண்ணிட்டு அவங்க வந்து இங்கிலீஷ், ஹிந்தி அந்த லாங்குவேஜஸில் பேசிக்குவாங்க அப்படின்லாம் வந்து சொன்னார். ஸோ அதில் நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாரு மகாநதியை பற்றி. மகாநதி பற்றினா லைக் அவர் எப்படி இந்த சீரியலுக்குள்ளே வந்தார், யார் அவர் கூட க்ளோஸ், யார் கூட சேர்ந்து அங்கே சில் பண்ணுவார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக சொல்லியிருந்தார். அண்ட் வந்து காவேரியும் வந்து நான் மேடம் மேடம் தான் கூப்பிடுவேன். ஸோ அவங்க கூட கொஞ்சம் எல்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு அவங்கள வந்து ரொம்ப நல்லா சீரியலில் பார்த்துருக்கேன். திடீர்னு போய் பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால நான் சிந்து கூட தான் க்ளோஸாக, கங்கா நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அண்ட் கொடைக்கானல் போனப்போ வந்து விஜய் தான் வந்து அவரை கம்ஃபர்ட் பண்ணாங்க அப்படின்ற விஷயமும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த லிங்க்கை நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.